K L சென்ட்ரல்ல இருந்து பத்து கேஃப் போக போகிறோம்.
Di stesen K L Central. Buat masa ini kami tidak dapat memberi jangkaan waktu.
பத்து கேஃப் ட்ரெயினுக்கு நிற்கிறோம்.
K T M Berhad memohon maaf di atas kesulitan.
ம்
Appusamy called.
Appusamy கோயிலுக்கு ஒலிக்கிட்டோமே.
Oh,
ஓகே, படியேறுவீங்களே படியேறுவீங்களே நீங்கள்?
பெரிய கோயில்.
very ganz groß.
உயர கோயில் படியேறுவீங்களே நீங்கள்?
Oh, and then a rainbow color.
okay Okay.
Next station, Kuala Lumpur.
இது வந்து கோலாலம்பூர் ஸ்டேஷன். கோலா ஒரு ரயிலில் வந்து அனிமல்ஸ் கொன்றக்கூடாது, பாக்டீரியல் கொன்றக்கூடாது, kiss பண்ணக்கூடாது.
Sila awasi langkah anda.
சுச்சு, இந்த ரெயினுக்கு கிஸ் பண்ணக்கூடாது சுச்சு.
Okay.
ம்
Sila awasi langkah anda. Please mind your step. Akhir, Batu Caves. Terima kasih kerana menggunakan K T M Komuter.
Das heißt Höhle, in der Höhle drin, oder?
Last station, Batu Caves.
Ja, das ist große Tempelspitze.
Oh, große Tempel.
பத்து கேப் வந்தாச்சு. பத்து கேப் ஸ்டேஷனில் இறங்கியாச்சு.
ஆஞ்சநேயர் பக்கத்துல
ஆஞ்சநேயர் பக்கம் தான் இருக்கிறோம். ஆமாம், ஓகே, போவோம். என்ன முதல்?
Hello, sir, any water? Any banana can pick on?
No thanks. சரியா? பப்பா காயோட நின்று எல்லாம் போட்டோ எடுக்கலாம் போகிறோங்க. அப்புறம் விரைக்கு எடுப்போம். ஹலோ, விரைக்கு எடுப்போம். என்னய்யா?
Pray.
Mama, Mama, ich von Papa Kai.
Please pray. Ja.
ஏ cruise Papa காய.
Ja, kann man später Foto machen. Erst gehen beten, ja?
Foto.
Guck mal, Spitze, Regenbogenschöpfer.
Ja, Nein, das ist keine Rein.
Island fire. Green fire fire.
Ich auch überlegen, ob ich ein Foto machen, aber früher drinnen, Hintergrund schön.
ஏ
மயில என்னண்டா
மயில் இருந்ததோ? ஓ
கவனமா இருக்கும்.
ஏ அங்கால மீன் நிற்கிது சுவிச்சு பார்ப்போம், மீனும் பார்ப்போம்.
Kleine Affenbabys.
உங்கள் பேட்டா கழுகு கொண்டு இப்போ புதுசாக போட்டிருக்கணும் என்ன?
Ja.
அங்கால கழுகு நிற்கிது. ஏ
புதுசா இந்த பாலம் வந்திருக்கு. முந்தி இருக்க இல்லை அப்படி மீனை வந்து இதெல்லாம்
எது? ஏ
அது
போயிட்டு வரோம்.
இந்த எழுத்தெல்லாம் அடிச்சு கிடக்கு இப்போ இதுல இந்த பீச்சு கடையெல்லாம் அடிக்கிற மாதிரி
எங்க? ஓம் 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 பத்து கே ஃபண்டு பத்து கே ஃபண்டு எழுத்து எல்லாம் இருக்குது. இங்கே இதுக்குள்ள தண்ணி மீன் எல்லாமே இருக்குது.
ம்.
இதெல்லாம் இனிப்பு கடைகள். ஓம் ஓம் ஓம். இங்கால மாலை பூ மாலை கடைகள், அங்கால விளையாட்டு சாமான் கடைகள், பத்து கே டிஷர்ட், ஏ மயில் இறகு, அந்த பத்து கே முருகன் தெரிகிறார். இங்கால முருகன் சிலைகள் வேண்டாம். அப்போ அமுதா ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்காது, எல்லாம் புதுசாக வந்திருக்கு. அது அங்கால ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருந்தேன், எல்லாம் புதுசாக ஆயிட்டுது இப்போ.
Guck mal, Subitzen, ganz oben. Siehst du große Gott in Gold. Siehst du auch?